2025வது வருஷத்துல நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாமா? புதன் பகவானை ராசிநாதனாக கொண்டவர்கள் தான் கன்னிராசிக்காரங்க. இந்த வருஷம் கடுமையா உழைப்பீங்க, மனசுல தைரியம் அதிகரிக்கும். சோம்பேறியா நானா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. தாய் வழி அந்த உறவுகளால நல்ல ஒரு சுமூகமான நிலைமை, அமைதியான நிலைமை ஏற்படும். வாகன யோகங்கள் உண்டு. பங்காளிகளால உங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் கிடைக்கப்பெறுவீங்க. இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள். அடுத்தவங்களுக்கு நீங்க கேட்காம எந்த அறிவுரையும் சொல்லாதீங்க, எந்த உதவியையும் நீங்க தேடி போய் செய்யாதீங்க. அதனால நமக்கு மரியாதை இழக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஆபத்துகளும் ஏற்படும். அதே போல உங்களை சுத்தி இருக்கிற பெரியவர்கள், வயதில் முதிர்ந்தவர்களை அனுசரித்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு நீங்கள் செய்யற காரியம் எல்லாமே லாபகரமாக நடக்கும். சிலருக்கு பதவி, பட்டம், பேரு, புகழ், அந்தஸ்தெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இது வரைக்கும் கடன் பிரச்சனையில தவிச்சிட்டு இருந்த நீங்க கடனையும் அடைப்பீங்க, சேமிப்புலையும் ஈடுபடுவீங்க. இது வரைக்கும் இல்லாத ஒரு சிரிச்ச முகத்தோட நீங்க வலம் வருவதை பார்த்து எல்லாருமே வியக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதே போல குழந்தைகளை பொறுத்த வரைக்கும், குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன சொல்றீங்களோ அதன்படி கேட்டு ரொம்ப அழகா டியூன் பண்ணி வாழ்க்கையை கொண்டு போவாங்க. பிறருடைய சொத்துக்களை பராமரிக்கிற யோகம் கூட சிலருக்கு கிடைக்கலாம். அதனால ஒரு நல்ல லாபமும் கிடைக்கும். நீண்ட காலமா செய்யாம விட்ட குலதெய்வ பிரார்த்தனையை தயவு செஞ்சு செஞ்சிருங்க, செஞ்சிருவீங்க. அதே போல உங்களுடைய உள்ளுணர்வுக்கு நீங்க ரொம்பவே மதிப்பு கொடுப்பீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதற்கு ரொம்ப ரொம்ப ஹானஸ்டா மதிப்பு கொடுத்து அதன்படி செயல்படுவீங்க. அது நியாயமான காரியமாக தான் இருக்கும். அதே போல புண்ணிய திருத்தலங்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியமும் இந்த காலகட்டங்கள்ல இருக்கு. உங்க மனசை நீண்ட காலமா போட்டு துவைச்சிக்கிட்டு இருந்த, அரிச்சுக்கிட்டு இருந்த விவகாரத்துல நல்ல முடிவு ஏற்படும். ஒரு நிம்மதியான சுமூகமான சூழ்நிலைகள் உருவாகும். பொருளாதாரங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தோம்னாக்க இது வரைக்கும் பொருளாதாரத்துல இருந்த தடைகள் அகலும், பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனைகள்லாம் கட்டுக்குள்ள வரும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடனை அடைச்சிடுவீங்க. இது வரைக்கும் இருந்த உங்க வாழ்க்கையில இருந்த சுணக்கம் அப்படிங்கிற நிலை, சோம்பேறி நிலை அப்படிங்கிறதெல்லாமே மாறிடும். ஆரோக்கியத்தோட இருப்பீங்க. நல்ல ஒரு பிரிஸ்கா உடல்நிலையில ஆரோக்கியத்தோட சோம்பேறித்தனத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுக்கிட்டு வேலை பார்ப்பீங்க. எல்லாருமே ஆச்சரியமா பார்ப்பாங்க. வேலை செய்யற இடத்துல கடின உழைப்பு உங்களை தனி கவனத்தோட பார்க்க வைக்கும். இடமாற்றங்கள் நீங்க நினைச்சபடியே அமையும். சம்பள உயர்வு முக்கியமா கிடைக்கும். அதே போல அலுவலகத்துல உங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை கூடும். இவர்கிட்ட கொடுத்தா காரியம் பிரமாதமா நடந்துரும் அப்படின்னு உங்களை எல்லாருமே பாராட்டக்கூடிய அளவுக்கு தான் இது இருக்கு. அரசாங்கம் அல்லது தனியார் துறை இங்கே வேலை பார்க்குறவங்கள இருந்த மந்த நிலையில மாறி ரொம்ப சுறுசுறுப்பா பிரிஸ்கா வேலை செய்யக்கூடிய காலகட்டம் இது. நிர்வாக திறமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வளர்த்து கொண்டு அதுல தூள் கலப்புவீங்க.
செயல்பாடுகளில் ஒரு தனித்திறமை தெரியும். நீங்கள் ஒரு வேலை செஞ்சீங்கன்னா அது ஒரு தனித்தன்மையோடு இருக்கும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் திருப்தி இருக்கும், நல்ல பெயர் கிடைக்கும். மேலிடத்தினுடைய நிர்பந்தம் காரணமாக வெளிநாடு போகக்கூடிய யோகமும் சில பேருக்கு வாய்க்கலாம். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம், பணவரவு, தனவரவு அதெல்லாமே நல்லாவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும், கண்ணியமாகவே இருக்கும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகமும் அந்த வாகனத்தின் மூலமாக நல்ல வருமானமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அனுகூலமான சூழ்நிலை உண்டாகும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆடைகள் வாங்குவீங்க, நகைகள் சேர்ப்பீங்க, சின்ன சின்ன முதலீடுகளில் இறங்குவீங்க. அதே போல் சொந்தக்காரங்க சைட்லையும் இணக்கம் ஏற்படும், மரியாதை ஏற்படும். அட அப்படின்னு உங்களை கௌரவமாக பேசக்கூடிய காலகட்டமாக இது மாறப்போது உறுதி. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மக்கள் நல விஷயங்கள்ல கவனத்தோடு ஈடுபடக்கூடிய காலகட்டம் இது. உங்களுக்கு புகழ் அதிகரிக்கும், செல்வாக்கு கூடுங்கிறதுல மாற்றமே இல்லை. அதே போல வருமானத்துக்கும் குறைவு இருக்காது. பொது பணிகளுக்காக உங்கள் கைப்பணத்தை செலவழிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசனை செஞ்சுட்டு செய்யுங்க. அது அதனால எந்த லாபமும் உங்களுக்கு கிடைக்க போறது இல்லை. மற்றபடி எதிரிகளால் ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாமே தகர்ந்து காணாமல் போயிடும், தவிடு பொடியாகிடும், தூசு மாதிரி பறந்து போயிடும். உங்களுடைய மதிப்பு உங்க கட்சியில வளரக்கூடிய மலரக்கூடிய காலகட்டம் இது. கலைத்துறையினர் அவங்கள பொறுத்த வரைக்கும் சக கலைஞர்கள் ரொம்ப அன்பா, ஆதரவா, அனுசரணையா இருப்பாங்க. படிப்படியா வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய காலகட்டம் இது. பண வசதிகளும் சம்பள விஷயங்களும் ஏறக்கூடிய காலகட்டம் இது. பொருளாதாரம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பெற்றோர் ஆதரவு, ஆசிரியர்களுடைய அரவணைப்பு அப்படின்னு நல்லாவே இருக்கும். அதாவது பழைய தவறுகள், சரியா படிக்கலை அப்படி இப்படிலாம் போட்டு மனசை குழப்பிக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இருந்தெல்லாம் விடுபட்டு கல்வியில கவனம் செலுத்தினீங்கனாக்க நல்ல மார்க்கை எடுப்பீங்க. இன்னும் சொல்லப்போனால் ஃபர்ஸ்ட் ரேங்க், செகண்ட் ரேங்க் அப்படிங்கிற ரேங்க் எடுக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் நீங்கள் உயர முடியும். அதே போல உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்களை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு தொழில், வியாபாரம், அலுவலக சூழ்நிலை எல்லாத்திலிருந்து இருந்த மந்த நிலை காணாமல் போகும். விற்பனைகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். பழைய பாக்கி எல்லாமே வசூல் ஆகிறதுல இருந்த வேகம் உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். கணவன் மனைவிக்கு இருந்த கருத்து வேற்றுமை எல்லாம் நீங்கும். குழந்தைகள் அவர்களுடைய செயல்களால் உங்களுக்கு பெருமை கிடைக்கும். உங்களை நாடி வருவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. அந்த உதவி, தானம், தர்மம் எல்லாமே உங்களை இன்னும் நல்லபடியாகவே காத்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகும். அஸ்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு திடீர் திடீர்னு செலவுகள் இருக்கலாம். அதே போல ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்ட வேண்டியது அவசியம். ஆலய வழிபாடுகளை அடிக்கடி மேற்கொள்வது நல்லது. எல்லாத்தையும் நீங்க ரொம்ப பிரயத்தனப்பட்டு தான் நீங்க முன்னேற்றம் காண முடியும். சின்ன முயற்சி செய்யறதன் மூலம் சிறந்த வாய்ப்புகள் தேடி வரும். ஆனால் நீங்க அந்த சின்ன முயற்சியை செய்யாம இருக்கிறது தான் இங்க பிரச்சனையே.
அதே போல புதிய திட்டங்களை நீங்க செயல்படுத்துறதுக்கு உண்டான முயற்சிகளை மேற்கொண்டால் எல்லாத்துலேயும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சித்திரை 1, 2 பாதங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வீட்டை விட்டு வெளியே தங்குவதற்கான சூழல்கள் ஏற்படக்கூடிய நிலைமை இருக்கு. பதவி முன்னேற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ப்ரமோஷன், டபுள் ப்ரமோஷன்லாம் வாய்ப்புகள் கிடைக்குது. கடின உழைப்பு, புத்தி சாதுரியம், சாமர்த்தியம், வேகம், விவேகம் இதெல்லாம் உங்களுக்கு நல்லதொரு பதவி உயர்வையும் சம்பள உயர்வையும் கொடுக்க காத்திருக்கு. சில விஷயங்கள்ல தேவையில்லாமல் நஷ்டங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல சக ஊழியர்கள்கிட்ட கொஞ்சம் அனுசரணையா அன்பா பழகிறது நல்லது. அதுக்காக ரகசியங்கள் எதையும் அவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். பண விஷயத்துல கவனமா இருங்க. எந்த ஒரு வேலையும் பொறுமையா, பொறுப்பா, நிதானமா, ஈடுபாட்டோட செய்யுங்க. வெற்றி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரிகாரம்னு பார்த்தாக்க புதன் கிழமைகள்ல சனிக்கிழமைகள்ல பெருமாள் கோவிலுக்கு சென்று 11 முறை பிராகார வலம் பாருங்கள். குறிப்பா பக்கத்துல நரசிம்மர் கோவில் இருந்ததுனாக்க பானக நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு பானகம் வழங்குவது உங்களுக்கு நல்ல நல்ல பலன்களை தந்தருளும் அப்படிங்கிறது உறுதி.